அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் வாழ்வில் மண்டப்புழு என்று சொல்லக்கூடிய, கிராமத்தில் சொல்லுவாங்க மண்டப்புழு உளத்துது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒரு மனிதன் எவ்வாறு பாதிக்கப்படுவான்? நோயால் பாதிக்கப்படலாம், பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம், ஏதோ ஒன்று கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா பாதிக்கப்படுவார்கள். அப்போ பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது, இப்போ மேச லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் காமத்தால் பாதிக்கப்படுவாங்க. இது கொஞ்சம் கொச்சையாக இருக்கேன்னு யாருன்னு வருத்தமெல்லாம் பட வேண்டாம். மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க உங்களை பற்றி சிந்திச்சு பாருங்கள். உங்களுடைய 8ஆம் இடம் என்ன சொல்கிறான்னா துலாம். மேச லக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா 8ஆம் இடம் என்பது யார் அப்படின்னா விருச்சிகம். இந்த விருச்சிகம் என்பது என்ன அப்படின்னா காலபுருஷனுடைய 8ஆம் இடம், காலபுருஷனுடைய மறைவு ஸ்தானம். இவர்களிடம் ஏதாவது ஒரு விதத்தில் காமம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மறைமுகமான ரகசியம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது, இவர்கள் மர்மஸ்தானத்தில் நோய் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். மேச லக்கணத்திற்கு நீங்கள் சப்பள சலப்புலன்னு இருந்தீங்கன்னு வைங்க, அங்கே சப்பள சலப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னு சொன்னா அந்த மர்மம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் பாவத்தை அடிக்கடி சுத்தம் பண்ணுவதன் மூலமாக நீங்கள் நோயிலிருந்து தப்பிச்சுக்கலாம். இது உண்மை. அப்போ உங்களிடம் 8ஆம் சார்ந்த ரகசியமான ஒரு உறவால் என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து. ரகசிய உறவு அப்படிங்கிறது உடல் சார்ந்த ஒரு இச்சை.
அதே சமயத்தில் ரகசியமான, கள்ளத்தனமான, திருட்டுத்தனமான ஒரு மைனஸான வேலை, நம்பர் 2 பிஸ்னஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதுலேயும் கவனமாக இருக்கணும், அதுலேயும் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, மேச லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு அரசாங்கத்தால் ஒரு தண்டனை என்னைக்கு இருந்தாலும் கிடைக்கும். அரசாங்கத்தால் ஒரு தண்டனை வந்து கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா, மேச லக்கணத்தில் போய் பிறந்தவன் தர்மவானாகவே இருந்துருங்க. ஏன்னா நீங்கள் தர்மவானுடைய லக்கணத்தில் போய் பிறந்துட்டீங்க. அப்போ தர்மவானுடைய லக்கணத்தில் போய் பிறந்துட்டு துப்புக்கட்ட வேலை பார்த்தீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் என்ன சொன்னா, தர்மனை போல் நாடிலிருந்து, நகரம் இழந்து, வீடிழந்து, பொண்டாட்டி இழந்து, கூட பிறந்தவனை இழந்து எல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மேச லக்கணத்தில் வந்து இதுக்கு ஒரு ரெமெடி வேணும்ல சார். ஒன்றுமே வேண்டாம், தண்ணீர் தானம் பண்ணுங்கள். தண்ணீர் யார் சார் வாங்குவா? ஒருத்தர் வாங்கணும்னுங்கிற எதுக்கு அவசியம்? பிள்ளையார் கோயிலில் போய் வந்து என்ன சொன்னால், ஒரு அரை லிட்டர் பாட்டில் வந்து என்ன சொன்னேன்னா, 1 லிட்டர் பாட்டில் தண்ணியை வந்து வச்சுட்டு போயிருங்க. இல்லைன்னா பிள்ளையார் கோயிலில் வேலை பார்க்குற பூசாரிக்கு சாமி தாங்க இந்த தண்ணியை குடிச்சிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா அட்டமாதிபதி நெருப்புக்கு அட்டமாதிபதி தண்ணீராக வந்துவிட்ட காரணத்தினால் தண்ணீர் என்பது என்னன்னு இன்னொன்னையும் தெரிஞ்சுக்கிடுங்க. கடனால் அவதிப்படாதீர்கள். ஜலத்திற்கு வட்டி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வரும். ஜலத்திற்கு வட்டி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பாக வரும். அதனால் கடன் அதிகமாக வாங்கிவிட்டீர்கள் என்று சொன்னாலும் மண்டக்குடைச்சல். ஏன்னா ஜலத்துக்கும் பணத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, கடனாளி ஆகிவிட்டு வட்டி கட்டுவதற்கு ஏக்கத்தோடு நீங்கள் அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ரகசியமாக சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொன்ன, தர்மவானாக இருக்கணும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம லக்கணம் வந்து தர்மவானுடைய லக்கணம். பெண்ணை வந்து தர்ம பத்தினியாக மதிக்கணும். ஏன்னா உங்கள் லக்கணத்தில், மேச லக்கணத்தில் தான் பரணி என்று சொல்லக்கூடிய தர்ம பத்தினி இருக்கிறது. பெண்ணை தர்ம பத்தினியாக நினைக்கணும். நினச்சாச்சுன்னா, நினச்சிட்டு அந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், 8ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஜலம் என்று சொல்லக்கூடியது. இப்போ ஜலம் அப்படிங்கிறது ஒரு இடம் இருக்குது, தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் நம்ம உள்ளே இறங்கின பிறகு தான் அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? ஐயையோ ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டேனே அப்படிமா. ஆழம் தெரியாமல் காலை விடுறவன் தான் யார்? மேச லக்கணத்தில் போய் பிறந்தவன். ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டேன்யா அப்படிமா. அப்போ ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. அதனால் எங்கே தண்ணீர் என்று சொல்லக்கூடிய கிணத்துக்கு போனாலும் ஆற்றுக்கு போனாலும் குளத்துக்கு போனாலும் பக்கத்திலேயே நின்று குளிச்சுட்டு வந்துடுங்க. இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தண்ணீரால் பாதிக்கப்படுவீர்கள். தண்ணீர் கொடுப்பதிலும் கவனமாக இருங்கள். தண்ணீரை தானம் பண்ணுங்கள். கடன் அதிகமாக வாங்கிவிடாதீர்கள். கடன் அதிகமாக வாங்கிவிடாதீர்கள். உங்களுடைய கர்ம வினையை போக்குவதற்கு என்ன சொல்கிறான்னா, எந்த கோவிலுக்காவது என்ன சொல்கிறான்னா மாதத்தில் ஒரு முறை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, ஏன்னா விருச்சிகம் என்பது பெண் வீடாக இருக்கின்ற காரணத்தினால் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு 1 லிட்டர் பால் வாங்கி அபிஷேகம் பண்ண கொடுங்க. உங்களுடைய கர்ம வினை சீராகும். அதற்கடுத்து தர்ம திரிகோணத்தில் இன்னொரு வீடு சிம்மம். சிம்மம் லக்கணமாக யார் பிறந்திருந்தாலும் அவர்களுடைய கர்ம வினை என்பது என்ன சொல்லலாம்னா, 8ஆம் இடம் என்பது யாராக வருவார்கள்? 8ஆம் இடம் என்பது என்ன சொன்னா ஜல வீடு என்று சொல்லக்கூடிய கடலே வீடாக வந்துடும். கடல் வந்து 8ஆம் இடமாக வந்துடும். அப்போ சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவங்க ஆற்றுல போய் குளிக்கும்போதோ கடலில் போய் குளிக்கும்போதோ தண்ணீர் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் முதலில் நீச்சல் கற்றுக்கொள்ளுங்கள். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவங்க நீச்சல் கண்டிப்பாக கற்றுக்கிடணும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன பிரச்சனை வரும்? என்ன பிரச்சனை வரும்? ஒரு பெண்ணால் பிரச்சனை வரும். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு 8ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னு சுக்கிரன் உச்சமாயிடுறான். அப்போ சுக்கிரன் உச்சமாகிறவன் வந்து சும்மா இருப்பானா? சும்மா இருப்பானா? சும்மா இருக்க மாட்டான். அப்போ சும்மா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, சிம்ம லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் பெண்கள் விஷயத்தில் வந்து மிக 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 கவனமாக இருக்கணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இதற்கு ஒரு உதாரணம், சிம்ம ராசியில் பிறந்த நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் யாரால் கெட்டார்கள்?
சுக்கிரனால் கெட்டார்கள். சுக்கிரன் என்பது என்னது? பெண். அப்போ என்ன சொல்கிறான்னா கெடுக்கப்படுவார்கள். இது வந்து செக்ஸுவல் லைஃப்பில் தான் போய் வந்து ஒருத்தன் கெடணும் அப்படிங்கிறது இல்லை. செக்ஸுவல் லைஃப் அல்லாத ஒரு நட்பு, போலி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்திலும் கெடுவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, எப்பயுமே சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சைனீஸ் ப்ராப்ளம் என்று சொல்லக்கூடிய சளி தொந்தரவு என்று சொல்லக்கூடிய ஒன்றை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியம். யாரோ ஒருத்தர் வந்து என்ன சொன்ன, மருத்துவ ஜோதிடத்தை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இதான் மருத்துவ ஜோதிடம், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, நெருப்பு லக்கணங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் என்னன்னு சொல்லுவேன். அப்போ சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அங்கே 8ஆம் இடத்தில் வந்து சுக்கிரன் உச்சமாவதனால் சிம்ம லக்கணத்திற்கு வந்து எப்பயுமே சுக்கிரன் பகையாளி. பகையாளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய கிரகம் 8ஆம் இடத்துல போய் வந்து உச்சமாகின்ற காரணத்தினால் அங்கே போய் புதன் நீசமாயிடுறான். அப்போ புதன் நீசமாயிடுறான் அப்படின்னு சொல்லி வரும்போது சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்பஸ்தானத்தையும் 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் எங்கேயும் போய் அடமானம் வச்சிடக்கூடாது. ஏன் அடமானம் வச்சிடக்கூடாது அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் அங்கே நீசம். அப்போ என்ன சொல்கிறான்னா, யார் சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தாலும் கடன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் அல்லது பொண்டாட்டியுடைய செயினை கொண்டு போய் அல்லது பிள்ளைகளுடைய செயினை கொண்டு போய் எங்கே பேங்கில் அடமானம் வச்சீங்கன்னா திருப்புவது கஷ்டம். ஏன்னா அங்கே புதன் நீசமாயிட்டான். அப்போ புதன் நீசமாயிட்டான். எந்த ஒரு மனிதன் நெருப்பு லக்கணங்களில் பிறந்தானோ அவனுக்கு பிரச்சனை என்பது என்ன தெரியுமா? பொருளாதாரம் பிரச்சனை தான். ஜலம் என்று சொன்னால் என்னது? பொருளாதாரம். அந்த பொருளாதாரம் அவனுக்கு வந்து என்ன சொல்றான்னா முக்கியமான பிரச்சனையாக வந்துடும். அப்போ பொருளாதாரம் பிரச்சனையாக வரும்போது அவன் என்ன செய்வான்? அடமானம் வைப்பான், அடமானம் வைப்பான். அப்போ ஒரு சிம்ம ராசியிலேயோ சிம்ம லக்கணத்திலேயோ போய் பிறந்தவன் எதனால் அவமானம் அடைவான் தெரியுமா? பொருளாதாரத்தால் அவமானம் அடைவான், சொத்தால் அவமானம் அடைவான். அப்போ அந்த சொத்து என்ன, சொத்து சேர்த்ததுனால் அடைவான். அவன் ஒருத்தன் என்ன செய்வான், இல்லாமல் கொண்டு போய் பேங்கில் அடமானம் வச்சு ஏலத்துக்கு போயிடும். ஒருத்தன் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த காரணத்தினால் அதனால் அவன் அவமானம் அடைவான். அதனால் அவனுடைய ஆன்மாவுக்கு வந்து இழுக்கு, அவனுடைய ஆன்மாவுக்கு வந்து கெட்ட பேராகி அவனுடைய ஆழ்வா நிம்மதி இல்லாமல் போய்விடும்.
அப்போ சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பொருளாதார விஷயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, எந்த பொருளையும் அடமானம் வைக்க போகும்போது 1க்கு 4 தடவை சிந்திச்சு உங்கள் பேரில் வந்து என்ன சொல்லணும், நீங்கள் அடமானம் வைங்க. இல்லைன்னா என்ன சொல்கிறேன்னா உங்கள் பொருள் ஏலத்துக்கு போய்விடும். இது 100% வந்து உண்மை. இது 100% வந்து உண்மை. அப்போ 100% உண்மை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செஞ்சிருவீங்க? என்ன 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 செய்ய முடியாது? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ 8ஆம் இடத்தில் இருக்கிற 8ஆம் இடத்து நம்மளுடைய கணக்கத்துக்கு 8ஆம் இடத்துல எந்த கிரகம் உச்சமானாலும் அதில் அடி உண்டு. அதை தூக்கி போட்டு அடிக்கிறது, அப்படி தூக்கி விட்டு அடிச்சிடும். நீசமான கிரகம் என்ன சொல்கிறான்னா வந்து காலில் போட்டு ஓங்கி மிதிச்சிருக்கும். இதுதான் உச்சமான கிரகம். உச்சமான கிரகத்திற்கு மரியாதை என்ன சொன்னால் நம்மளை தூக்கி விட்டு கோய்ந்தாக்கிறோம். இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நேசம் என்பது என்ன சொல்கிறான்னா நம்மளை வந்து என்ன சொன்ன ஒரு சூழ்நிலைக்காக ஒரு செயலை செய்ய செஞ்சு நம்மளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிரும். இதுதான் நேசத்திற்கும் உச்சத்துக்கும் உண்டானவரும். அது 8ஆம் இடத்துல இருக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பரிகாரம் இதுதான். தண்ணீர் தானம் பண்ணணும். தண்ணீர் அல்லது வந்து இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பன்னீர் தானம், பால் தானம், இளநீர் தானம். இது யாருக்கு பண்ணணும்? கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுச நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று பெண் தெய்வங்களுக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று பெண் தெய்வங்களுக்கு பால் அல்லது பன்னீர் அல்லது வந்து சந்தன அபிஷேகம் அல்லது இளநீர் அபிஷேகம் பண்ணுவதற்கு மாதத்தில் ஒரு முறை கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சனீஸ்வர பகவான் காப்பாற்றுவார். ஏன்னா அவருடைய பிடியில் தான் நீங்கள் போய் உட்கார்ந்துருக்கீங்க. நெருப்பில் போய் உட்கார்ந்துருக்கிற நெருப்பு ராசியில் நெருப்பு லக்கணத்தில் பிறந்தவனுக்கு போனால் 8ஆம் இடம் வந்து என்ன சொன்னால் ஜலராசியாக வரும். அந்த ஜலராசியில் சனியோடைய நட்சத்திரம் ஒன்று இருக்கும். உங்களை எப்படா பிடிக்கிறதுன்னு காத்திருப்பார். அப்போ அவரை குளிர்விப்பதற்கு, சனியை குளிர்விப்பதற்கு தாய் ஸ்தானத்தில் தாய் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்களை நீங்கள் வந்து என்ன சொன்னா தண்ணீர் தானம் பண்ணுங்க. தண்ணீர் தானம் பண்ணுங்க, இளநீர் அபிஷேகத்துக்கு கொடுங்க, மாதத்தில் ஒரு முறை மட்டும். ஏன்னா உங்களை காப்பாற்றக்கூடியது வந்து அட்டமாதிபதியை வந்து சமாளிச்சிங்கன்னா பிரச்சனையே வந்து கண்டிப்பாக கிடையாது. அதற்கடுத்து தனுசு லக்கணம், நல்ல லக்கணம், சூப்பர் லக்கணம், அதனால் எந்த குறை சொல்ல முடியாது. ஆனால் அட்டமாதிபதி யாருன்னு பாருங்கள், தாயே அட்டமாதிபதி, சந்திரனே அட்டமாதிபதி.
சந்திரனே எட்டமாதிபதி. அப்போ சந்திரனே அட்டமாதிபதி. தனுசு லக்கணத்தில் யார் பிறந்தாலும் தாயிடம் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே கவனமாக இருக்கணும். என்ன செய்வாங்க சார் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு விதத்தில் அம்மாவுடைய ஆசையை நாம் நிறைவேற்ற போய் கடைசியில் வந்து என்ன சொன்னேன்னா, நான் என்னடா செய்வேன், நான் நல்லதுக்கு தாண்டா சொன்னேன் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துடும். ஏன்னா அங்கே வந்து உங்களுடைய செவ்வாய் நீசமாயிடுறார், குரு உச்சமாயிடுறார். பெத்த பிள்ளைகளால் உங்களுக்கு வந்து எப்போ வேணாலும் பிரச்சனை வரலாம், எப்போ வேணாலும் பிரச்சனை வரலாம். என்ன காரணம்னா, தனுசு லக்கணத்துக்கு 5 குடையவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நீசம் எங்கே? கடகத்தில் போய். அதே சமயத்தில் 4 குடையவன் என்று சொல்லக்கூடிய குரு, லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு உச்சம். 8ஆம் இடத்தில் உச்சமான கிரகம் என்ன செஞ்சிடும்? இம்சப்பட்டு வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் நல்லவேன்னு பேர் எடுத்து என்ன பண்ண போகிறீங்க? இம்சப்பட்டு 4 உதச்ச பிறகு, சாரி சார், தெரியாமல் நாங்கள் அடிச்சிட்டோம் சார், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆளா சார், தெரியல sir, sorry sir, sorry sir அப்படின்னு 10 தடவை 4 இழுப்பு வாங்கின பிறகு அடித்தவன் வந்து மன்னிப்பு கேட்குறதா 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமாக இருக்கும். இதெல்லாம் லைஃப்பில் அப்படியே வந்து என்ன சொன்னால் கேரி ஓவராக நம்ம அப்படியே ஒவ்வொன்றையும் பார்த்துட்டே வரோம். அப்போ 8ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய நோய். நீங்கள் என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய நிலத்தை தயவு செய்து அடமானம் வைக்காதீர்கள், வைக்கக்கூடாது. ஏன்னா நிலத்தை அடமானம், ஏன்னா காலபுருஷனுடைய 4ஆம் இடம். இன்னொன்றுக்கு வந்து என்ன சொன்னா காலபுருஷனுடைய 8ஆம் இடம், இன்னொருத்தனுக்கு காலபுருஷனுடைய 12ஆம் இடம். காலபுருஷனுடைய 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். காலபுருஷனுடைய 4ஆம் இடம் என்பது 8ஆம் இடம் என்பது இல் அதாவது என்ன சொன்னால் மர்மஸ்தானம். காலபுருஷனுடைய 12ஆம் இடம் வந்து அயனஸ்தானம் போகணும். இது யார்? நெருப்புக்கு வந்து என்ன சொன்னால் பிரச்சனைக்குரியதாக வரும். நெருப்புக்கு பிரச்சனைக்குரியதாக. அப்போ மேசத்திற்கு விருச்சிகமும், தனுசுக்கு வந்து என்ன சொன்னா கடகமும், அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து மேசத்திற்கு வந்து விருச்சிகமும், தனுசுக்கு வந்து கடகமும், சிம்மத்துக்கு வந்து என்ன சொன்னால் மீனமும் பிரச்சனைக்குரியதாக வரும். அப்போ இந்த ஆதிபத்தியமுடைய இதில் வந்து என்ன சொன்னான்னா காலபுருஷனுடைய 4, 8, 12. அப்போ என்ன சொல்கிறான்னா, தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சுயராக இரவில் வாகனம் ஓட்டக்கூடாது, ஆக்சிடெண்ட் உறுதி. ஏன்னா 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு, மனை ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாகனம், இது அட்டமாதிபதியாக வந்து விட்டது என்று சொன்னால் உங்களுக்கு என்ன ஆகும்னா வந்து நீங்கள் இரவில் வாகனம் ஓட்டக்கூடாது. ஓட்டினீங்கன்னா ஆக்சிடெண்ட் வரும்.
உறுதியாக வந்துடும். அப்போ வாகனத்தை வந்து நம்ம பேரில் வச்சுருக்கக்கூடாது. வாகனத்தை நம்ம பேரில் வச்சுக்கிடக்கூடாது. வீட்டம்மா பேரில் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா அம்மா பேர்லேயோ அப்பா பேர்லேயோ வச்சுக்கலாம். கல்யாணம் முடிச்ச பிறகு தான் வாகனம் வாங்குவோம். அம்மா வீட்டம்மா பேரில் வச்சுக்கிடுங்க, பிரச்சனை வராது. பிரச்சனை ஏன்னா அதுக்கு 2ஆம் இடம் தனுசு லக்கணத்திற்கு உங்களுடைய 8ஆம் இடம் அது 2ஆம் இடமாக போயிடும், தன குடும்பமாக போயிடும், பிரச்சனை வராது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் எப்பயுமே தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வாகனத்தில் கவனம். மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சிற்றின்பத்தில் கவனம். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அயனசயன போகஸ்தானத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மாட்டு கதவை பூட்டிட்டு தூங்கிடக்கூடாது. கதவை பூட்டிட்டு தூங்கிடக்கூடாது. கதவை வந்து என்ன சொல்கிறேன்னா வீட்டில் தானே படுத்துருக்கீங்க, எதுக்கு லாக் பண்ணிட்டு தூங்குறீங்க? அதுவே உங்களை ஆபத்தில் முடிச்சிடும். ஏன்னா அயன சயன போகஸ்தானம் என்பது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்ன ஆஸ்பத்திரி ஸ்தானம் அப்படின்ட்டான். ஒரு மனிதனுடைய 12ஆம் இடத்துல தான் அவனுடைய ஆஸ்பத்திரி இருக்குது அப்படிங்க. ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஆஸ்பத்திரி எங்கே இருக்குங்க தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய 12ஆம் இடம் தான் ஆஸ்பத்திரி. அப்போ அந்த 12ஆம் இடம் தான் ஆஸ்பத்திரி அப்படின்னா அது காலபுருஷனுக்கு எத்தனாம் இடமா வருதுன்னு பாருங்கள். அப்போ அயன சயனம் சிம்ம லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அயன சயன போகஸ்தானத்தில் இரவில் தூங்கும்போது கவனமாக தூங்கணும். கதவை திறந்து வச்சுட்டு தூங்க. யார் வந்தாலும் என்ன சொல்லணும், படக்குன்னு வந்து என்ன சொல்லணும், நான் தூங்கிட்டு இருக்காங்களா, ரைட்டு ஓகே அப்படின்ட்டு இருக்கணும். எப்பயுமே முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னால் தனியாக படுக்காதீங்க. அது வந்து ஒரு கொஞ்சம் உங்களுக்கு அந்த 8ஆம் வீடு என்பது அங்கே வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த நடு நட்சத்திரம் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய நட்சத்திரமாக உங்களுக்கு இருக்கும். அதில் கவனம். அதனால் என்ன சொன்ன இந்த 3 லக்கணத்தில் போய் மேசம், சிம்மம், தனுசு என்று சொல்லக்கூடிய நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனியோடைய நட்சத்திரம் வருகின்ற என்று ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்துக்கார அந்த நட்சத்திரம். மேச லக்கணத்தில் போய் பிறந்தால் அனுச நட்சத்திரத்தில் போய் அபிஷேகம் பண்ணணும் அம்மனுக்கு. சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தால் பூச நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னால் அபிஷேகம் பண்ணணும். இப்படி ரெகுலராக பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன சொன்னான்னா பொருளாதார பிரச்சனையிலிருந்து ரிலீஃப் கிடைக்கும், வாகன பிரச்சனையிலிருந்து ரிலீஃப் கிடைக்கும். 8ஆம் பாவம் சார்ந்த உங்களுக்கு வந்து என்ன சொன்னா இல்லற சுகத்தில் வந்து என்ன சொன்னால் மர்ம நோய்கள் வராமல் தடுக்கலாம். மர்ம நோய்கள் வராமல் தடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. மர்ம நோய்கள் வராமல் தடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விரயத்தில் வந்து காலபுருஷனுடைய 12ஆம் இடம் வந்து சிம்மத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 8ஆம் இடமாக வருகிறதுனால வந்து என்ன சொன்னான்னா அவங்களும் என்ன சொல்கிறான்னா வந்து ஜலம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில், ஒரு கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இதிலிருந்து தப்பிப்பதற்கு விடுதலையும் சொல்லியாச்சு. இந்த 3 சனியோடைய நட்சத்திரம் வருகின்ற என்று உங்கள் லக்கணத்திற்கு எது அது அட்டமாதிபதியாக வருகிறதோ அந்த நாளில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய ஆயுளை காப்பாற்றுவதற்கும் உங்களுடைய நிம்மதி கெடாமல் இருப்பதற்கும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் வந்து உங்களுடைய சார்பாக இந்த நட்சத்திரங்களில் உங்களுக்கு எது அட்டமாதிபதியாக வருகிறதோ அந்த நாளில் வந்து அபிஷேகத்திற்கு கொடுத்து விடுங்கள். அபிஷேகத்தை பார்த்தால் மிக நல்லது. இல்லைன்னா கொடுத்துட்டு வந்து என்ன சார் நீட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி, இதுதான் தர்ம திரிகோணத்தை வீழ்த்தக்கூடிய சக்தி ஜலலக்கணங்கள் தான். தர்ம திரிகோணத்தை வீழ்த்தக்கூடிய சக்தி வந்து என்ன சொன்னால் ஜலலக்கணம் தான். அதனால் ஜலலக்கணக்காரர்களிடம் மேசத்தில் போய் பிறந்தவர்களும் சிம்மத்தில் போய் பிறந்தவர்களும் தனுசில் போய் பிறந்தவர்களும் ஜலலக்கணம் என்று சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனத்திடம் மிக மிக கவனமாக இருக்கணும். உங்களை என்னைக்கு இருந்தாலும் அடித்து வீழ்த்திடுவாங்க. அதனால் வந்து என்ன சொன்ன எந்த ரூபத்தில்னாலும் வரும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைமையில் கொஞ்சம் இருப்பீங்க. அந்த கொஞ்சம் வட்டி கட்டுறதுனால தப்பு கிடையாது, பிரச்சனையும் வராது. அதனால் நான் சொன்ன இதை நடைமுறைப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நன்றாக இருக்கும் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.